ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். எல்லாமுள்ள தனித்தளபதி பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்று சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சாமிகளின் குருவருளையும் என் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் கருவிற் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணீர் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே, என் உருவிற் கலந்த அழகே, என் உயிரிற் கலந்த உறவே, என் உணவிற் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே. தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தி அளித்த பெருங்கருணை தேவே. உலகத் திரளெல்லாம் அருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணு இது என்றே வாயே பறையாய் அறைகின்றேன் எந்தாய் கருணை வளர்த்தாலே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். நம் பெருமான் அகத்தே கருத்து புறத்தே விழித்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்து இகத்தே பரத்தை பெற்று மகிழ்வதென்று இறைவனால் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்பார். மேலும் சத்திய பெருவிண்ணப்பத்தில் வள்ளல் பெருமான் முன் செய்த யோக ஞான பலனால் இப்பிறவில் அவரை வருவிக்க செய்து எல்லா உயிரையும் காப்பாற்ற இறைவன் வழி செய்துள்ளார். கருவில் கலந்த அமுதே, கருவில் கலந்த அமுதே, கனிவில் கலந்த அமுதே. பெருமான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடியவர். பசியினால் இலத்தே வீடுதோறும் இறந்தும் பசியராத என்ற வெற்றரை கண்டு உள்ளம் பதைத்தார். நீடிய பிணியால் வருந்துகின்றோர் இந்நேரூரக் கண்டு உளம் துடித்தவர். மேலும் உலக வழக்கிலே இவர் மனம் செல்கின்றதோறும் உயிர் இரக்கம் பற்றிய இறைவனிடம் விண்ணப்பம் செய்து கொண்டே வருகிறார். மேலும் தலைவர்களெல்லாம் தனித்தனி வணங்கும் தலைவனே, இன்றும் என் உள்ளமும் மலைவில் என் அறிவும் நானும் இவ்வுலகத்திலே இவ்வுலக வழக்கிலே உயிர் இரக்கத்தால் இலங்குகின்றன. நான் என்ன செய்வேன்? இரக்கம் என் உயிர் என வேறில்லையே. நிலைவரும் இரக்கம் நீங்கள் என் உயிரும் நீங்கும் என் திருவுளம் அறியுமே என்கின்றார். மேலும் நம் பெருமான் மண்ணுலகத்திலே உயிர்கள்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதனும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். எனவே அந்த துயரை போக்க நின் அருளை கொடு என கேட்கிறார் பெருமான். தன்னுடைய 9ஆம் வயதில் இறைவன் ஆட்கொண்டு யோக ஞானம் செய்ய சொன்னதானக நடராஜபதி மாலை 24ஆம் பாடல் உறுதி செய்கிறது. யோக ஞானத்தால் மலம் ஐந்தும் வென்றுவிட்டார், சாகாவரம் பெற்றுவிட்டார். ஆனால் இந்த சாகாவரம் திரும்ப பிறக்கணும் என்பதை உணர்கிறார். இறைவனிடம் பெருமான் கேட்கிறார், எந்த வகை செய்திடீர் கருணை எந்தா இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கில்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கு இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? அந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உன்னை பரம்பொருளே என விண்ணப்பம் செய்கிறார். செய்த வண்ணம் உள்ளார். பெருமானின் யோக ஞானம் பயிலும் போதே 5278ஆம் பாடலில் சாலை விளக்கும் மருந்து சுத்த சன்மார்க்க சங்க மருந்து எது என கண்டு கொண்டுள்ளார். பெருமான் 1865-66 தமிழகத்தில் சரியான பசி பஞ்சம் பட்டினி எல்லாம் வாட்டியது. நம் பெருமான் கருங்குழி, வடலூர், பின்னலூர் ராமலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அமர்ந்து சேத்தியாத்தோப்பு புவனகிரி வழியாக சிதம்பரம் சென்று வருவார்களாம். அப்போது நம் பெருமான் இந்த அன்னவிரயம் செய்யும் பொழுது அவரவர் இனத்திற்கு மட்டும் வணங்கி அடுத்த இனத்தவரை விரட்டி அடித்துள்ளார்கள். இந்த நிகழ்வு பெருமானை மிகவும் பாதித்துள்ளது. பெருமான் உடனே தன் உடனிருந்த சாதுக்களை கூட்டி வடலூர் பெருவழியில் தருமச்சாலை நிறுவி அன்னவிரயம் செய்ய வேண்டும் என கூறுகிறார். செய்தி மளமளவென பரவி வடரில் உள்ள அருணாச்சல ஐயர் தொடங்கி வெங்கடாஜலம் வகையரா வரை 106 ஏக்கர் நிலம் இனாம் பட்டா சாசனம் 30 பேருக்கு மேல் சேர்ந்து தானமாக ஐயாவுக்கு வழங்கி குறிஞ்சிப்பாடி சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் 1867 ரெண்டாவது மாதம் ரெஜிஸ்டர் ஆகிறது. பெருமான் சாலை தொடக்க விழா அழைப்பு 25/4/1874 வெளியாகிறது.
23/5/1867 வைகாசி 11 பிரபவ ஆண்டு வியாழக்கிழமை பெருமான் எழுந்தருளி சத்திய தர்மசாலை அணையாடுப்பை பொருத்தி அன்னவிரயம் செய்து சுத்த சன்மார்க்கத்தின் முதற் சாதனம் ஜீவகாருண்ய ஒழுக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு, கடவுள் காட்டிய பாதை, கடவுள் அடையக்கூடிய பாதை என உறுதி கூறி ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதியை சிதம்பர வெங்கட சுப்பு தீட்சதரை கொண்டு வாசிக்கச் செய்து வழிபாடு முதலியவை செய்து அன்று நம் பெருமான் நிறுவுகிறார். இவ்வாறாக 23/5/1867 என்று சத்தியதர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகள் பசியை போக்கியதால் இவரின் பர உபகாரச் செயலால் ஆற்றல் கூடியது. ஆற்றல் அதிகமாக அதிகமாக இறைவனின் உபகார சக்தியாகிய அருட்சக்தி, அதாவது தயவு பேராற்றல் கூடியது. அதனால் நம் பெருமானுக்கு மடலெல்லாம் முளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பியது. நிரம்பியவுடன் மரணமில்லா பெருவாழ்வில் அடைந்து விட்டார். எனவேதான் கூறுகிறார், நம்ம எல்லோரையும் அழைக்கிறார். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் என உறுதியாக கூறி நம்மையும் அழைக்கிறார். இவ்வாறாக தான் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன், என் மார்க்கம் இரவாத தன்மார்க்கம் என தோழி என கூறுகிறார். ஆக நம் பெருமான் கனிவில் கலந்த கனி, கனிவில் கலந்த அமுதமும் கனி போன்றவனும் இறைவன். என் கண்ணீர் கலந்த ஒளியை. இதனை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.